கார்டியன் மட்டும்தான் போய் அலோவ் பண்ண முடியுங்க. அப்படி தான் பிக்கப் பண்ணிட்டு வர முடியும், போயிட்டு வர முடியும்.
ம் ம் ம்.
வேறு யாரும் போய் அலோடு இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு காலேஜில் அவள் யூஜி பண்ணுறாளுங்க, பிஎஸ்சி முடிச்சு முடிக்கிறாளுங்க. எம்எஸ்சி போடுறாங்க. எம்எஸ்சி போடுறது பார்த்திங்கன்னா அதே மாதிரி கிருஷ்ணம்மாளில் போடுறாங்க. அப்போ வந்து என்னென்னா அவள் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டாலாம், இனி வந்து அவள் வெளியில் வந்துட்டு போயிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் ஹாஸ்டல் மாதிரி இருக்குது, அந்த ஹாஸ்டலுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
காலையில் அஞ்சு மணி ஆனால் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா நான் எந்திரிச்சிட்டேன், நான் ரெடி ஆகிட்டேன், இன்றைக்கி இந்தந்த ஒர்க்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் அவள் மற்ற ஒர்க்கை பார்ப்பாளுங்க.
ஓஹோ, அவ்வளோ பர்ஃபெக்ஷன்.
மார்னிங் ஆமாம், அவங்க அப் அன்றாடம் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பா.
ஒரு நாள் அன்றாட தகவல் சொல்லி.
அப்படி தப்பி தவறி எதாவது இருந்தால் கூட அவங்க அப்பா கூப்பிட்டு கேட்பார், ஏன் என்ன எதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பார். ஒன்றும் எல்லாம் ப்ராப்ளம் இல்லைப்பா, நான் இந்த மாதிரி ஸ்டடீஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்குவாளுங்க. அந்த மாதிரி நல்லா ப்ராப்பராக போயிட்டு இருந்த பொண்ணுங்க. எம்எஸ்சி முடித்தாளுங்க. எம்எஸ்சி முடிச்சுட்டு அப்பா நான் ஒர்க்குக்கு போகிறேன்னு சொன்னா, அப்படி தங்க நீ மேரேஜ் பண்ணி கொடுக்குற ஃபேமிலி எந்த மாதிரி ஃபேமிலின்னு தெரியாது, ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலியாக இருந்தது.